வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு சிறிய பதிவு கொஞ்சம் கவனத்தை ஈர்க்கக்கூடிய பதிவாக இருந்தது. ஏன்னா இந்த காலத்தில் பலர் சில கான்செப்ட்ஸ், அதாவது லிவிங் டுகெதர் அப்படிங்கிற கான்செப்டு, பின்னாடி சில மனமுறிவுகளுக்கு பிறகு அப்படின்னு சில கான்செப்டு, சில கான்செப்டு ஹ இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்பேன்டாங்கிற கான்செப்டு, இன்னும் சில பேர் குடும்ப சூழ்நிலை, அக்கா தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், லோன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி வயது கடந்து தனிமையில் வாழ்வது, இதை பற்றின ஒரு சிந்தனை எப்போதும் எனக்கு உண்டு. அதில் திருமணமே செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரிகளின் கடைசி கால வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே கண்ணு மூடிட்டு யோசிச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் அது. சமீபத்தில் நீயா நானா நிகழ்ச்சியில் ஒரு பெண் பேசியது ரொம்ப வருத்தத்துக்கு உரிய செய்தியாக இருந்தது. அதாவது அந்த பெண்ணின் சகோதரர் சிங்கிள் தான் கெத்து என்ற மனநிலையில் திருமணம் செய்யாமல் வாழ்ந்து வந்துள்ளார். இளமை தீர்ந்து போனது, திருமண வயதை கடந்தாயிற்று. இப்போது திரும்பி பார்த்தால் சிங்கிள் தான் கெத்துன்னு சொல்லிக்கிட்டு அவர் கூட சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு குரூப் ஆஃப் நண்பர்கள் எல்லாம் திருமணம் முடித்து செட்டில் ஆகிவிட்டார்கள். அவரை விட வயதில் குறைந்த உறவினர் பசங்கள்லாம் திருமணம் செய்து செட்டில் ஆகிட்டாங்க. இப்போது அவர் மட்டும் தனிமரமாக வாழ்கிறார். அது இல்லாமல் வயோதிகம் வரும்போது வியாதிகளும் வரும். சில வியாதிகளும் அவருக்கு இப்போ வந்திருக்குது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார் என்ன சொல்லி வருத்தப்பட்டதோட முக்கியமாக அவர் அவங்களோட சகோதரிகள்கிட்ட சொன்னாராம், நான் தான் திருமணம் வேணான்னு தவறான ஒரு முடிவு எடுத்திருந்தேன், நீங்கள்லாம் என்னோட நல விரும்பிகள் தானே, நீங்கள்லாம் கல்யாணம் பண்ணுறதோட அவசியத்தை சொல்லி வற்புறுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கலாமே என்று சொல்லி அழுதாராம். அப்போ மனுஷன் எந்த அளவுக்கு நொந்திருப்பாங்கன்னு பாருங்கள். ஒரு தேவை, ஒரு துணைங்கிறதோட தேவையை நினைத்து எப்படி வருத்தப்பட்டிருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த திருமணமாகாத தனி மனிதராக இருப்பதால் வெட்கத்தில் உறவு முறைகளில் நடக்கும் நல்ல நிகழ்வுகளுக்கு, விசேஷமான நிகழ்வுகளுக்கு இந்த சகோதரியின் சகோதரர், அதாவது சிங்கிள் தான் கெத்துன்னு இருந்தவர், செல்லாமல் தவிர்ப்பதாக சொல்லி தனியாக ஒதுங்கி வாழ்வதாகவும் சொல்லி அந்த சகோதரி வருத்தப்பட்டாங்களாம்.
இளமையில் சிங்கிள் தான் கெத்து, திருமண வாழ்க்கையை விட பிரம்மச்சாரியம் தான் சிறந்தது, எந்த தொல்லையும் இல்லை என்று சொல்லும் பல ஆண்கள் முதுமையில் முதுமை அடையும் போது இந்த நிலை தான் ஏற்படுகிறது என்பது தவிர்க்க முடியாத நிதர்சனம். அதாவது நம்ம தவிர்க்கவே முடியாது, அதான் நிதர்சனம், அதான் உண்மையும் கூட. அதனால் சில முடிவுகள் எடுக்கும்போது மிகவும் ஆழ்ந்து ஆராய்ந்து எடுக்கணும். எமோஷ்னல் முடிவு எடுக்கக்கூடாது, முக்கியமாக வாழ்க்கையில் வாழ்க்கையை அமைத்து கொள்வதில். அதனால் இதை உங்களை சுற்றி இந்த மாதிரி நபர்கள் இருந்தால் அவங்களுக்குன்னு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கு.